வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இப்போது நம்ம வந்து ஏற்கனவே வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு, Trendline இதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? Trendline பார்த்துருக்கோம். Trend எப்படி பார்க்குறது, எந்த ட்ரெண்டில் போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட போகணும்னு பார்த்துருக்கோம். அதுதான் நம்ம இப்போ வந்து ட்ரெண்டை கனெக்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனல் வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் வச்சுருக்கோம். இது வந்து நீங்கள் ரெக்கமெண்டாக எடுத்துக்கூடாது, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது வந்துங்க நிஃப்டி ஃபியூச்சர் 1 ஹவரில் போட்டுருவோம். இந்த மார்க்கெல்லாம் இப்போ வேண்டாம், இது அப்புறம் பார்த்துக்குவோம். இது ஏற்கனவே நான் வந்து இன்னைக்கு ட்ரேடுக்காக போட்டு வச்சது. இப்படித்தான் வந்து காலையில் போட்டு வச்சுருந்தோம், சரிங்களா? இது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஒர்க் ஆகிட்டு இருந்திருக்கு. காலையில் நான் வந்து கொடுத்தது இப்படித்தான் கொடுத்துருப்பேன், சரிங்களா? அதாவது மார்க்கெட் நேற்று வந்து இங்கே க்ளோஸ் ஆனதுனால நான் மேலே ஒரு ரெசிஸ்டன்ஸும் கீழே ஒரு சப்போர்ட்டும் ட்ராக் பண்ணி வச்சுருந்தேன், ஓகேங்களா? அப்போது மார்க்கெட் வந்து இன்றைக்கி எங்கே ஓப்பன் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரேடை கட்டமைச்சுக்கணும், ரைட்டுங்களா? அப்போ இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்குது. சப்போர்ட்டுக்கு உள்ளேயே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, கரெக்டுங்களா? அதாவது இது வந்து எப்படி நீங்கள் பார்த்துருப்பீங்க, மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக? ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் அங்கேயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு மார்க்கெட்டு எங்கே ஓப்பன் ஆக போகிறா, பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்க முடியும், சரிங்களா? ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆயிருக்கா, -20 பாயிண்ட் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருக்கான், சரிங்களா? இது வந்து 9/7க்கு ப்ரீ ஓப்பன் மார்க்கெட்டில் நடந்த விஷயம். அப்போ மார்க்கெட் இன்னைக்கு கீழே தான் ஓப்பன் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். கீழேன்னா அந்த 20 பாயிண்ட் கீழே எங்கே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த இடத்துலேருந்து இங்கே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு வச்சுட்டோம். அப்போது இதுக்கு எப்படி ட்ரேடு கட்டமைச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கணும். Trend என்ன ட்ரெண்ட்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். நீங்கள் ஆல்ரெடி நம்ம ட்ரெண்டை பார்த்துருக்கோம். அதனால நீங்கள் பார்க்க வேண்டியது வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா பை ட்ரெண்டில் இருக்குது, கரெக்டுங்களா? 1 ஹவர் பொறுத்தளவுக்கு பை ட்ரெண்டில் தான் இருக்குது. அப்போது அது எது வரைக்கும் வரும்னு கேட்டிங்கன்னா இங்கே இப்படி மேலே போயிட்டுருக்கிற மார்க்கெட்டு இப்படி போய் இப்படி போய் வந்திருக்கு, வருது. அப்போ வந்தால் இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்குது 1 ஹவரில். சரிங்களா? இதை மட்டும் நம்ம மனசில் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறோம். Trend என்ன Trend இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம். 1 ஹவரில் பை Trend, ஓவரால் ட்ரெண்டும் பை தான். 1 ஹவர் பை Trend இருக்குது. அப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 5 மினிட்ஸுக்கு போயிடுவோம். இன்றைக்கி ட்ரேடுக்காக தான் நம்ம பட்டிருக்கோம். ஒரு ட்ரேடை எப்படி கட்டமைக்கிறது அப்படிங்கிறதுக்காக பார்த்துட்ருக்கோம். 1 ஹவரில் வந்து என்ன Trend, சாரி 5 மினிட்ஸில் என்ன ட்ரெண்டுன்னு உங்களுக்கு தெரியுதா? 5 மினிட்ஸில் என்ன ட்ரெண்டுன்னு ஃபஸ்ட்டு ப்ரெடிக்ட் பண்ணுங்கள். 5 மினிட்ஸில் என்ன Trend இருக்குங்க சொல்ல முடியுதா? அதாவது மார்க்கெட் இப்படியே மேலே கீழே போன மார்க்கெட்டு அப்படியே போய் இங்கே வந்து மேலே போய் கீழே வந்து அப்படியே கீழே இறங்கியிருக்கான். கரெக்டுங்களா? இங்கே வந்து முடிஞ்சிருக்கான். அப்போ நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி வச்சுருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஹையாக வச்சுருக்கான்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் இந்த இடத்துலையும், செகண்ட் வந்து இந்த இடத்துலையும், அதுக்கு அடுத்தது வந்து அப்படி இதை கணக்கு வச்சுக்கோங்க. இது ஒரு சப்போர்ட்டாகவும் நம்ம வச்சுருப்போம். சரிங்களா? அப்போ மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகிருக்குது? கீழே. 5 மினிட்ஸை பொறுத்தளவுக்கு, 5 மினிட்ஸை பொறுத்தளவுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா செல் ட்ரெண்டுக்குள்ளே வந்திருக்குன்னு தெரியுது. செல் ட்ரெண்டுக்கு இப்போ தான் வந்ததா? அது முன்னாடியே வந்துருச்சு. லோவை கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு வர்ற கவனிச்சு பாருங்கள். அதாவது ஹையை உடைக்க முடியாமல் லோவை கட் பண்ணிட்டு கீழே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக செல் ட்ரெண்டுக்குள்ளே வந்துட்டான். இப்போ 5 மினிட்ஸில் செல் Trend, 1 ஹவரில் பை Trend. கரெக்டுங்களா? இப்போ நம்ம TRADE எதை வச்சு பண்ணுறோம்? 5 மினிட்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம 5 மினிட்ஸுக்கு பார்த்தா போதும். ஓவரால் Trend நம்ம இன்ட்ராடே பண்ணுறது, இன்ட்ராடேக்கு வந்து அதெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இங்கே என்ன நடந்திருக்குது அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, இது ஒரு சப்போர்ட் லைனாக இருந்தது. இப்போ அப்படியே வந்து ரெசிஸ்டன்ஸ் லைனாக மாறிடுச்சு. சரிங்களா? அப்போ இது வந்து கலரையே நம்ம சேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா? ரெசிஸ்டன்ஸ் லைனு அப்படின்னு சொல்லி நம்ம ஐடென்டிஃபிக்காக மாற்றி வச்சுக்கிறோம். மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 5 மினிட்ஸில் இங்கே ஓப்பன் ஆகி இது வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ்குள்ளேயே போயிருக்கான். ரெசிஸ்டன்ஸுக்குள்ளே போயிட்டு மேலே போக முடிஞ்சுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். போக முடியல, கீழே திருப்பிட்டா. அப்போ நம்ம வந்து தாராளமாக இங்கே செல்லுக்கு போகலாம். ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைனுக்குள்ளே வந்து கீழே திரும்பினா செல்லுக்கு தான் போக போகிறான் இல்லைங்களா? அப்போ கீழே வந்தால் எது வரைக்கும் வருவா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கணக்கு வேணும் இல்லைங்களா? கீழே வந்தால் எது வரைக்கும் வரலாம்? அவன் பாட்டுக்கு வந்துட்டு இருக்கான், இங்கே வந்துட்டு இருக்கான். அது எது வரைக்கும் வருவான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? ரைட்டுங்களா? அப்போது இங்கே கீழே எங்கே சப்போர்ட் இருக்குதுன்னு பார்க்கணும். அடுத்த சப்போர்ட் எங்கே இருக்குது? கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்றையுமே காணுமே அப்படின்னு பார்க்கலாம். இது எங்கே இங்கே ஒரு லைன் இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் லைன் ஒன்று காட்டிட்டு இருக்குது. சப்போர்ட்டாக கூட வைக்கலாம், தப்பு இல்லை. அப்போ அதுக்கு முன்னாடி அப்படின்னு போனோம். சின்ன டைம் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் பெருசு மாற்றுங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு மாற்றிக்கிறோம். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுதா?
இன்னொரு லெவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கரெக்டுங்களா? எங்கே கிடச்சிருக்கு? இந்த இடத்தையும் கூட எடுக்கலாம். இது ஒரு லெவலாக வச்சு கொண்டு வரலாம். இது ஒரு சப்போர்ட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த லெவலும் ஒரு சப்போர்ட் தான். ரைட்டுங்களா? இந்த லெவல் இருக்குது இல்லைங்களா? இந்த லெவலும் ஒரு சப்போர்ட் தான். ஓகேங்களா? இப்போ மார்க்கெட் என்ன பண்ணியிருக்குது? அந்த லெவலில் வந்து தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி நின்றுருக்கான். அப்போ இன்னும் கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. ஏன்னா இது ஒரு லைன் இருக்குது. கீழே 1 ஹவர் சப்போர்ட்டும் இன்னும் கீழே நல்லா வரணும். சரிங்களா? அப்போ பார்த்துட்டு 1 ஹவர் பார்த்தோம். 1 ஹவர் சப்போர்ட்டும் இன்னும் கீழே நல்லா வர வேண்டியது இருக்குது. பட் வந்து இடையில நம்ம இன்ட்ராடே பண்ணுறோம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 5 மினிட்டை ஃபாலோ பண்ணாவே போதுமானது. சரிங்களா? 5 மினிட்லேயே நம்மளுக்கு தெரியும் என்ன நடந்திருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ இங்கே வந்து கொஞ்சம் மார்க்கெட் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே ஒரு ரேஞ்ச் இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். இப்போது அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அதனோட லோ மார்க் பண்ணி மாற்றிக்குங்களேன். 5 மினிட்ஸு அப்படின்னு போட்டோம். அப்போ இது ஒரு ரேஞ்ச் இருக்குது. அதுக்கு கீழே இந்த ரேஞ்ச் ஒன்று இருக்குது. ரைட்டுங்களா? இந்த ரேஞ்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒரு சப்போர்ட்டு அப்படின்னு மார்க் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ அந்த ரேஞ்சை பிரேக் பண்ணால் அடுத்த ரேஞ்ச் கீழே வரணும், இந்த வரைக்கும் வரணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ரைட்டுங்களா? 1 ஹவர் தான் நம்ம வச்சு மெயின் ட்ரெண்டை ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஆனால் இங்கே என்ன பண்ணுறோம்? 5 மினிட்ஸ் ட்ரேடுக்காக இன்ட்ராடேக்காக 5 மினிட்ஸுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். 5 மினிட்ஸ் படி அது படி நடக்குதான்னா நடக்கும். மார்க்கெட்டை எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் பெரும்பாலும் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி தான் நடக்குது பாருங்கள். சரிங்களா? இதை வாட்ச் பண்ணிங்கிறது தான் உங்களுக்கு தெரியும். இப்போது இதுலேயே போய் நம்ம இந்த நான் மார்க் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? இந்த மார்க் வந்து நான் ஆல்ரெடி டெலகிராமில் முன்னாடியே போஸ்ட் பண்ணியிருக்கேன். 9 மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். பாருங்கள், இந்த HOPES TRADING CENTERங்கிறது தான் நம்மளுடைய யூடியூப் சேனலு. அதில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இங்கே பாருங்க, காலையிலேயே வந்து நான் 9:12க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே மார்க் பண்ணியிருப்பேன் ரெண்டையும். இதெல்லாம் 9, 12, 13 மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு கொடுத்துருப்பேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 9, அடுத்து 9:19க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகணும்னு கொடுத்துருக்கேன். இது பாருங்கள், மார்க்கெட் கீழே ஓப்பன் ஆகி மேலே வருதுன்னு கொடுத்துருக்கேன்.
இது வந்து ஆப்ஷனை கொடுத்துருப்பேன். மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனோன்னா அடுத்து 5 நிமிஷம் கழிச்சு என்ன நடந்திருக்குது அப்படின்னு கொடுத்துருப்பேன். அங்கேருந்து இது வந்து ஸ்பாட்டை தனியாக பார்த்துக்குவோம். இது ஃப்யூச்சரு. இதெல்லாம் நான் வந்து முன்னாடியே கொடுத்துருக்கேன். சரிங்களா? அப்போது நான் புட் ஆப்ஷன் தான் பை எடுத்திருப்பேன். 66,100 59க்கு எடுத்து 69 கொடுத்துட்டு வெளியே வந்திருப்பேன். சரிங்களா? அதுக்கு பின்னாடியுமே இது 15 மினிட்ஸில் கொடுத்துருக்கேன். 15 மினிட்ஸில் இந்த ட்ராக் பண்ணுறதுக்காக பண்ணி காமிச்சு கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. அதுக்கு பின்னாடி 2 ட்ராக் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்கும்போது நான் அதை கொடுத்துருக்கேன். ஸ்பாட்டு ஃப்யூச்சரில் வந்து முன்னாடியே மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அப்போது இப்போ வந்து நம்ம இந்த 2 மார்க் 15 மினிட்ஸில் மார்க் பண்ணியிருக்கோம். அதாவது கீழே எது வரைக்கும் வரும் மார்க்கெட் வந்து இந்த ரெசிஸ்டன்ஸு கீழே வந்ததுன்னா எது வரைக்கும் வரும், அடுத்த லெவல் வரும்னா இந்த லெவல் ஃபஸ்ட் லெவலு, இது செகண்ட் லெவல்னு கொடுத்துருக்கோம். இப்போ மார்க்கெட் இப்போ எங்கே வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கான்? ஃபர்ஸ்ட் லெவலில் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கான். இந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் நான் முன்னாடியே போட்டு கொடுத்துருக்கேன். இப்போ ஏன்னா இந்த மாதிரி பார்க்கணும், பார்க்க தெரிஞ்சால் இதில் வந்து நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆக ட்ரை பண்ணுது. ஆகுதோ இல்லையோ வேலை வேறு. நம்மளுக்கு வந்து இந்த இடம் வந்தாச்சுன்னா நம்ம பை செல்லு புட்டு எடுத்திருந்தோம்னா கூட எக்ஸிட் ஆகிறதுக்கு பார்க்கணும். சரிங்களா? இப்போ இந்த 2 மார்க் பண்ணியிருக்கோம். அப்போது எங்கேருந்து எங்கே வந்திருக்கான்? இங்கே ரெசிஸ்டன்ஸுக்குள்ளேருந்து கீழே அடிச்சவன் ஃபர்ஸ்ட்டில் ஒரு சப்போர்ட் 5 மினிட்ஸ் சப்போர்ட். இது வந்து 1 ஹவரோட ரெசிஸ்டன்ஸு. சரிங்களா? சப்போர்ட்டாக இருந்தது ரெசிஸ்டன்ஸாக மாறிடுச்சு. இது வந்து நம்ம 5 மினிட்ஸ்க்கு போட்டது, 5 மினிட்ஸ் ஆர் 50 மினிட்ஸ்க்காக நம்ம போட்டது. இப்போ கீழே வந்தால் எது வரைக்கும் வர்றாங்கிறதுக்காக நம்ம இதை போட்டிருக்கோம். ஒரு நிமிஷம். ஓகேங்களா? அப்போது மார்க்கெட்டை நம்ம இப்படி தான் பார்க்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை கரெக்டாக ட்ராக் பண்ண தெரியணும். செகண்ட் வந்து ட்ரெண்டை பார்க்க தெரியணும். இப்போ ட்ரெண்டை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். அதில் வந்து இதை தான் சொல்லியிருப்போம். சரிங்களா? மார்க்கெட்டு 1 ஹவர்லாம் பார்த்தாலும் பை ட்ரெண்டில் இருக்குது. பட் 5 மினிட்ஸில் செல் ட்ரெண்டுக்கு வந்துட்டான் அப்படிங்கும்போது நம்ம செல்லுக்கான மூமெண்ட்டு தான் இங்கே பண்ணணும். பைக்கு இங்கே போகிறது சரியாக இருக்காது. இன்ட்ராடேக்கு 1 ஹவருக்கெல்லாம் வந்து பை ட்ரெண்டு தான். சரிங்களா? அவன் இன்னும் கொஞ்சம் கீழே வந்து போக வேண்டியது இருக்குது. 1 ஹவருக்கு பை ட்ரெண்டு. ஆனால் 5 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது செல் ட்ரெண்டில் இருக்குது. அப்போ நான் இன்ட்ராடே பண்ணுறதுக்கு நம்ம இது எடுத்தால் போதும் இல்லையா? 1 ஹவர் பார்த்து பண்ணுறதெல்லாம் சாத்தியப்படாது இல்லையா? ஓவரால் ட்ரெண்டுக்காக தான் 1 ஹவர் நம்ம எடுக்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ட்ரேடுக்கு வந்து 5 மினிட்ஸ்க்கு போய் பண்ண முடியும். இப்போ அதுதான் வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே இன்னொன்று வித்தியாசமாக ஒன்று நடந்திருக்கும். இது வந்து நம்ம பூரா ஃப்யூச்சரில் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஸ்பாட்டில் பாருங்கள், இன்னும் வந்து வேறு மாதிரி காட்டும்.
இது வந்து ஃபியூச்சர், கரெக்டுங்களா? இது வந்து நிஃப்டி ஃபியூச்சர், இண்டெக்ஸ் ஃபியூச்சர். நம்ம வந்து ஸ்பாட்டை பார்க்கணும். ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா அது வேறு மாதிரி காட்டும். இருங்க, அது நிஃப்டி இண்டெக்ஸ், சரிங்களா? அதையே நம்ம பார்த்துருவோம். இதே 1 ஹவரில் போடலாம். இது 1 ஹவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த லெவல்லேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கு. அதாவது இதுக்கு வந்து ரெண்டு லெவல் நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணது, ஒரு சப்போர்ட் அண்டு ரெசிஸ்டன்ஸ். 1 ஹவரில் இங்கே இருக்குது ரெசிஸ்டன்ஸு, சரிங்களா? ஆனால் ஃப்யூச்சரில் வந்து அவன் ஓப்பன் ஆனதே வந்து சப்போர்ட்டுக்குள்ளே ஓப்பன் ஆனான். அதாவது இந்த இந்த பிளேஸில் ஓப்பன் ஆனான். நம்ம ஃப்யூச்சருக்காக ஸ்பாட்டுக்காக போட்டு வச்சுருக்கோம். இது ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது, சப்போர்ட் கீழே இருக்குது. அடுத்தது வந்து 1 ஹவருக்கு போட்டு சப்போர்ட் இங்கே இருக்குது, கரெக்டுங்களா? சப்போர்ட் இங்கே, ரெசிஸ்டன்ஸ் இங்கே நம்ம ட்ராக் பண்ணியிருந்தோம். மற்றதெல்லாம் நம்மளுக்கு தேவை இருக்காது. அதாவது இதெல்லாம் தேவையில்லைங்க. அந்த இடத்துக்கு போனால் பார்த்துப்போம். மார்க்கெட் எங்கே இருக்குதோ அதை மட்டும், அதுக்கு மட்டும் நம்ம ட்ராக் பண்ணால் போதுமானது. இதெல்லாமே நம்மளுக்கு வேண்டியதில்லை, ஓகேங்களா? ஏன்னா நிறைய எதுனா சார்ட்டு காசு காசுன்னு இருக்குது, அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுங்க. அது நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் அதை கரெக்டாக பார்த்துக்குங்க. இப்போ இதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது இங்கே ஒரு மெயினான ரெசிஸ்டன்ஸு, இங்கே சப்போர்ட், ரெண்டே ரெண்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இது வந்து இன்டர்மீடியட்டாக நம்ம போட்டிருக்கோம், நேற்று போட்டது. அதை அப்புறம் சொல்கிறோம் உங்களுக்கு. ஆனால் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுத்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸுக்கு கீழே இந்த இந்த சப்போர்ட்டை ரெசிஸ்டன்ஸாக மாற்றிட்டு அவன் இங்கே ஒர்க் ஆகிட்டு இருக்கான். ஃப்யூச்சரில் இந்த இடத்துல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் ஸ்பாட்டில் பாருங்க, இன்னும் மேலே நின்றுட்டு இருக்கான். ஸ்பாட்டில் வந்து இன்னும் ஃபஸ்ட்டு இந்த சப்போர்ட்டுக்கு வர்றதுனாவே அவன் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வரணும். அதாவது இப்போ உங்களுக்கு புரிஞ்சா இல்லையான்னு தெரில. இங்கே நம்ம காலையில் போட்டது வந்து இந்த இந்த லெவல் வச்சுக்கோங்க. இந்த இந்த லெவல் ஞாபகம் இருக்கலாம், இதை வச்சுக்கோங்க ஃப்யூச்சரில். அதே ஸ்பாட்டில் அதே மாதிரி ஃப்யூச்சரில் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது 1 ஹவர், 1 ஹவரில் பாருங்கள். இது ரெசிஸ்டன்ஸ் ஆகும், இது சப்போர்ட் ஆகும் இருக்குது. அதாவது இந்த இந்த லெவல், இந்த லெவலை சப்போர்ட்டாகவும் நம்ம ட்ராக் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் ஸ்பாட்டில் வந்து அப்படியே மாறி இருக்குது, கவனிச்சிங்களா?
ஸ்பாட்டில் வந்து அப்படியே மாறி இருக்குது. அவன் வந்து இந்த ரேஞ்சை வந்து நம்ம சப்போர்ட்டாக வச்சுருக்கோம், இதை ரெசிஸ்டன்ஸாக வச்சுருக்கோம். இவன் இதுக்கு மேலே நின்றுருக்கான். அப்போ இவன் எது வரைக்கும் வரணும்? இன்னும் சப்போர்ட் வரைக்கும் வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது இவனுக்கு. கரெக்டுங்களா? அவன் இன்னும் சப்போர்ட்டுக்கு வரல. இதையவே வந்து நம்ம இன்னும் 5 நிமிஷம் டைம் ஃப்ரேமில் போய் பார்ப்போம். 5 minutes time frame, 5 minutes time frame வந்து இந்த பாருங்க, ஒரு நிமிஷம் ஒன்று கொஞ்சம் பெருசு பண்ணிப்போம். 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா இது அதாவது இந்த 5 மினிட்ஸ்லலாம் நேற்று 2-3 நாள் நடந்தது இல்லைங்களா, அதையும் இங்கே சப்போர்ட்டாக வச்சுருக்கோம். ஆனால் 1 ஹவரோட சப்போர்ட் இதுதான், 1 ஹவரோட ரெசிஸ்டன்ஸ் இதுதான். இப்போ இன்றைக்கி ஓப்பன் ஆனோன்னு மார்க்கெட் என்ன பண்ணால் கொஞ்சம் மேலே போனால் போய் போட்டு கீழே வந்துட்டான். Trend ஆல்ரெடி வந்து செல் ட்ரெண்டுக்கு வந்துட்டாங்கிறது தெரிஞ்சுக்கங்க. ஆல்ரெடி மார்க்கெட் வந்து செல் ட்ரெண்டில் தான் ரன் ஆகிட்டு இருக்கான். 5 மினிட்ஸில், 1 ஹவர் பேச வேண்டாங்க, 5 மினிட்ஸில் செல் ட்ரெண்டில் ரன் ஆகிட்டு இருக்கா. அப்போ நம்ம அது கூட தான் ட்ராவல் பண்ணணும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் என்ன பண்ணிக்கிறான், மேலே போயிட்டு கீழே வந்துட்டு இருக்கா. அப்போ இவன் வந்து இன்னும் சப்போர்ட்டுக்கு வரணும், இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணணும் இவன். ஆனால் ஃப்யூச்சர் ட்ராவல் பண்ணி முடிச்சிட்டான். கரெக்டுங்களா? ஃப்யூச்சர் ட்ராவல் பண்ணி முடிச்சிட்டான். இவன் வந்து இன்னும் ட்ராவல் பண்ணணும். அப்படிங்கும்போது இவன் கீழே போகும்போது மறுபடியும் வந்து ஃப்யூச்சர் இன்னும் கீழே வருவான். ஃப்யூச்சர் அடுத்த லெவல் வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம எதை வச்சு பண்ணோம்னா மெயினாக ஃப்யூச்சர் வச்சு தான் பண்ண போகிறோம். சப்போர்ட்டுக்கு வந்து ஸ்பாட்டை வச்சுக்கிறோம் அப்படிங்கிற தெளிவாயிக்குங்க. இப்போ வந்து நம்ம இது இன்டர்மீடியேட்டாக ரெண்டு சப்போர்ட் லெவல் போட்டு வச்சுருக்கோம். சரிங்களா? இதை போட்டு வச்சுருக்கோம். அப்போ நம்ம இந்த மெயினாக சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை கரெக்டாக வரைஞ்ச வழகிட்டாவே இதில் கரெக்டாக நம்ம ட்ராவல் பண்ண முடியும். இப்போ நம்ம 1 ஹவரை பொறுத்தளவுக்கு பார்த்தா நம்மளுக்கு பைட்ரில் தான் இருக்கான். சரிங்களா? அதில் எந்த மாற்றமுமே இல்லை. 1 ஹவர் பாருங்கள், இப்படி வந்து இது ஒரு ஹையாக இருக்குது, உடச்சிட்டு மேலே போயாச்சு. கீழே வந்து மேலே போய் மறுபடியும் கீழே வந்தவ இந்த லோவை உடைக்க முடியல, இந்த லோவை உடைக்க முடியல. மறுபடியும் வந்து மேலே போயிட்டு ரன் ஆகிட்டு இருக்கான், மேலே போயிட்டு வந்துட்டு இருக்கான் 1 ஹவரில். அப்போ இது அழகாக வந்து பை ட்ரெண்டில் நின்றுருக்கு, செல் ட்ரெண்ட் கிடையாது, பை ட்ரெண்டில் தான் நின்றுருக்கு. சரிங்களா? அப்போ நம்ம 1 ஹவரை பை ட்ரெண்டாக கணக்கு வச்சுப்போம். 5 மினிட்ஸில் இன்ட்ராடேக்கு என்ன பண்ண முடியும்? இன்ட்ராடேக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல் ட்ரெண்டுக்கு வந்துட்டா அப்படிங்கும்போது நம்ம செல் ட்ரெண்டுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். சரிங்களா? அப்போ இந்த சப்போர்ட்டு, ரெசிஸ்டன்ஸு அண்டு ட்ரெண்டு, இந்த ரெண்டு விஷயம் இருந்தாவே நம்மளுக்கு ட்ரேடு பண்ணுறதுக்கு போதுமானது. ரொம்ப குழப்ப வேண்டியதில்லை. இது அதனால தான் நான் ரொம்ப நல்லா கற்றுக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான். சரிங்களா? பாருங்க, இதில் ட்ரெண்டு மாறுறதை நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்க தெரியணும். அப்படியே மேலே போய் போய் ஒவ்வொன்றா வந்து ஹை உடைச்சிட்டு போயிட்டு இருந்தவ ஒரு கட்டத்தில் லோ உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க போதே ட்ரெண்டு மாறிட்டான்னு அர்த்தம். இங்கே பாருங்க, ஹை எப்படி உடைச்சிட்டு போயிருப்பான். இந்த 2-3 நாளாக வந்து கவனிச்சிங்கன்னா இந்த ஹையை உடைச்சா இந்த ஹையை இங்கே உடைச்சிருக்கான். இந்த கையை எங்கே உடைச்சிருக்கான்? இங்கே தான் உடைச்சிருக்கான். ரைட்டுங்களா? இந்த கையை இங்கே தான் உடைச்சிருக்கான். இந்த கையையும் கூட பிரேக் பண்ணிவிட்டு பாடி மேலே நிற்க முடியாமல் கீழே திரும்பிட்டான். இது வரைக்கும் ஹையை உடைச்சிட்டு போயிட்டு இருந்த மார்க்கெட்டு, அதாவது இங்கேயே இவ்வளோ தூரம் மேலே ஒன்றா பாருங்க, இவ்வளோ தூரம் வந்திருக்கான். எது வரைக்கும் வந்திருக்கான்? இந்த சப்போர்ட் தான். இந்த சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே போயிட்டான். கரெக்டுங்களா? இப்போ இது ஹை, இது லோவாக இருக்குது. இங்கேருந்து மேலே போனவன் இதையே உடச்சிட்டான். இதையே உடச்சிட்டாங்கும் போது அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த டைம் கீழே வரும்போது இந்த சப்போர்ட் தான். சரிங்களா? சப்போர்ட்டில் இவ்வளவு ஒர்க் ஆகுறான். அடுத்து இங்கேருந்து வந்தவன் பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட்டில் தான் க்ளோஸ் ஆகிருக்கான். முந்தா நாள், நேற்று லீவ் இல்லைங்களா, கிறிஸ்மஸுக்கு லீவு, முந்தா நாள் இங்கே தான் க்ளோஸ் ஆகிருக்கான். இப்போ மார்க்கெட் அகைன் மேலே போனவன் இதெல்லாம் உடச்சிட்டு கீழே வந்திருக்கான். இங்கே பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு வந்த மாதிரி தான் தோணும். ஆனால் பாடி க்ளோஸ் கீழே இல்லை அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ இது பை ட்ரெண்டில் தான். விக்கு இது வரைக்கும் விட்டுட்டு போயிருக்கான். நேற்று ஓப்பனாக இவ்வளோ தூரம் வந்து போட்டு மேலே போய் முடிஞ்சா, கரெக்டுங்களா? விக்கு விட்டுட்டு போயிருக்கா. அதை நம்ம கணக்கு வச்சுக்க வேண்டாம், நம்ம பாடி தான் கணக்கு வைப்போம். அப்போ இங்கிருந்து மார்க்கெட்டு மேலே ஹையை உடைக்க முடியாமல், இது வரைக்கும் ஹையை உடைச்சிட்டு வந்த ஒரு நபர் எத்தனை ஹையை உடைச்சிருக்கான்னு பார்த்தீங்களா? எத்தனை ஹையை உடைச்சிட்டு வந்தவன் முதன் முறையாக ஹையை உடைக்க முடியாமல் ஃபர்ஸ்ட் வந்து லோ உடைக்கிறான். ஹையை உடைக்க முடியாமல் வந்து லோ உடைக்கிறான். சரிங்களா? எகெயின் இங்கே ஹையை உடைச்சிட்டு வந்தாலும் இது வரைக்கும் வந்து சப்போர்ட்டில் திரும்பி ஓடிட்டான். இங்கே பாருங்க எப்படி ஸ்டெப் ஸ்டெப்பாக திரும்ப ஆரம்பிச்சிட்டான். அப்படியே மார்க்கெட் கீழே வரப்போகுதுன்னு அர்த்தம். இங்கே லோ உடைக்கிறான், இங்கே லோ உடைக்கிறான். ஹை இங்கே உடைக்க முடியல, ஹை இங்கே திரும்ப போக முடியல, இங்கேயும் போக முடியல. அப்புறம் அப்படியே வந்து மார்க்கெட்டு அங்கேயே முடிச்சு நிறுத்திட்டான். இப்போ இந்த ஹையை உடைக்காமல் திரும்போது நம்ம ட்ரெண்டு மாறியாச்சுன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓப்பன் ஆனது இந்த இடத்துல ஓப்பன் ஆனதுனால கீழே வந்து போட்டு மேலே போயிட்டு அகைன் கீழே வந்து ஒரு சப்போர்ட் லைன் நிற்கிறேன். இந்த சப்போர்ட்டுனா 50 மினிட்ஸ்க்காக எடுத்துன்னு நினைக்கிறேன். இந்த சப்போர்ட்டு 50 மினிட்ஸ்க்காக தான் எடுத்திருக்கோம். இப்போ அந்த சப்போர்ட்டில் தான் இப்போ மார்க்கெட் நின்றுருக்கான். புரிஞ்சுங்களா? இப்போ மேலே போகிறான் கீழே போகிறாங்கிறதெல்லாம் நம்மளுக்கு மேட்டர் கிடையாது. ரன்னிங் ரன் நடக்குது, அது கூட ட்ராவல் பண்ண வேண்டியது தான். சரிங்களா? ஆனால் ஸ்பாட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் கொஞ்சம் கீழே வர வேண்டியது இருக்குது. பட் ஃபியூச்சரில் வந்து இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிட்டான் பார்த்தீங்களா? நம்ம ஒரு சப்போர்ட் போட்டு வச்சுருக்கோம், ஆனால் அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிட்டான். ஓகேங்களா? அப்போது இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்மளுக்கு ப்ராப்பராக போட தெரியணும். இதை கரெக்டாக ப்ராப்பராக போட தெரிஞ்சால் தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியுங்க. சரிங்களா? இதை போட்டு பழகிட்டாவே போதும். மார்க்கெட்டில் இதை தாண்டி ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும். மாற்றி மாற்றி மேலே போகிறது கீழே போகிறத நடப்பான். அப்போ அவன் எந்தெந்த ரேஞ்சுக்கு போவான், எந்த ரேஞ்சிலேருந்து திரும்புவான், எது வரைக்கும் மேலே போனால் மறுபடியும் திரும்புவான், இந்த ரிவர்சல் பேட்டர்ன் எல்லாம் கரெக்டாக பிடிச்சிக்கணும், பிடிச்சி பழகணும். இது எப்படி திரும்புறான் அப்படிங்கிறத பார்க்கணும் நம்ம. சரிங்களா? இதை வந்து பழக பழகத்தான் நம்மளுக்கு வரும். இங்கே பாருங்க, இவ்வளவு வேகமாக கீழே வந்துட்டு இருந்தவன் இங்கே வந்து தேங்கிட்டான் பார்த்தீங்களா?
இங்கே வந்து இது என்ன கால் மணி நேரம் 5 நிமிஷம் கேனலுங்களா? கிட்டத்தட்ட ஒரு 3 6 9 10 கேனல், 10 கேனலுங்கும் போது கிட்டத்தட்ட 50 நிமிஷம் இந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கான். இது ஒரு 20-30 நிமிஷத்தில் அப்படியே கீழே வந்து மேலே போய் கீழே வந்துட்டு நிறுத்தி வச்சிருக்கான். இங்கே ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கான். இந்த ஸ்ட்ரகிள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இதுக்கு மேலே கீழே போக முடியலன்னு சொல்ல வருது. அப்போ இதுக்கு போக முடியாத போக இன்னும் அடுத்தது கீழே போகாதனால நினைக்க வேண்டாம். மார்க்கெட் எப்படி வேணாலும் போகலாம். ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷன் ஸ்ட்ரகிள், சரிங்களா? இதை உடச்சிட்டு அடுத்த ரேஞ்சுக்கு கூட வரலாம். ஏன்னா ஸ்பாட்டை பொறுத்தளவுக்கு இன்னும் கீழே வரணும்னு சொல்லுது. அது ஸ்பாட் பாருங்க, கீழே வரணும்னு தான் சொல்லிட்டு இருக்கு. இன்னும் இது வரைக்கும் வருவண்டா அப்படின்னு சொல்லுது. இது ஸ்பாட் எதுக்காக போட்டிருக்கோம்? இதோ இந்த ரேஞ்ச், இந்த ரேஞ்சை மார்க் பண்ணி போட்டிருக்கு. ஏதோ சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இப்படி போட்டு பழகிட்டிங்கன்னா எளிமையாக இருக்குது ட்ரேடு பண்ணுறதுக்கு. இண்டிகேட்டரை வச்சு இதில் ஓட்டு மண்டை உடச்சிடாதீங்க. இண்டிகேட்டர்லாம் வச்சோம்னா நம்மளுக்கு எந்த வகையிலையும் மேட்ச் பண்ண முடியாது. இண்டிகேட்டர் இல்லாமல் ட்ரேடு பண்ணுவது எப்படின்னு ஒரு கிளாஸ் போட்டிருக்கோம்னா ஒரு பதிவு இருக்கு இல்லைங்களா, அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் இண்டிகேட்டர் வந்து எந்த இடத்துல நம்மளுக்கு கொடுக்குன்ட்டு. இப்போ இது இந்த இடத்துல ஆல்ரெடி வந்து நம்ம செல்லில் இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம இங்கே டாப் அண்ட் பாட்டத்துலேயே பிடிக்க முடியும், சரிங்களா? டாப் அண்ட் பாட்டத்துலேயே நம்ம வந்து என்ட்ரி பிடிக்க முடியும். பிடிச்ச ஒரு ரேஞ்ச் நம்மளுக்கு இது வந்தால் நம்மளுக்கு ப்ராஃபிட் போதுமா, இது வந்தால் போதுமா, அப்போ இது வரைக்கும் கீழே வருவான்னு தெரியும் நம்மளுக்கு. அப்போ இந்த இடத்துக்கு வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராஃபிட் பிடிக்கலாம். கடைசிக்கு வந்து நம்ம இதையாவது பிளான் பண்ணணும், இந்த ரேஞ்ச் வரைக்காவது வருவா அப்படின்ட்டு. இப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஒவ்வொரு ட்ரேடு இப்படி கட்டமைச்சு பழகிக்குங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். இதுதான் வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸையுமே அண்டு ட்ரெண்டையும் வச்சு எப்படி நாம் வந்து ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் ஒரு பதிவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் இப்படி தான் நம்ம வந்து ட்ரேடை கட்டமைச்சுக்கணும். 1 hour 5 minutes எப்படி மாற்றி நம்ம ட்ராக் பண்ணிக்கணும்னு தெரியணும், சரிங்களா? அப்போ இந்த ட்ரெண்டு ரொம்ப முக்கியம். ட்ரெண்டை மறுபடியும் மறுபடியும் அந்த வீடியோ போட்டு பாருங்கள். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தாலும் செக் பண்ணிக்கங்க. மறுபடியும் வேணால் இன்னொரு வீடியோவும் கூட அதை ட்ரெண்டு சம்மந்தமாக மறுபடியும் ஒரு டைம் ட்ரை பண்ணுறேன், சரிங்களா? இப்போ இதையே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை நல்லா பழகுங்க. ட்ரெண்டு எப்படி போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. மார்க்கெட்டில் மெயினாக ட்ரெண்டை பார்க்க தெரிஞ்சதுனா தான் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். இல்லாட்டி வந்து அங்கேயே தேங்கி தான் நின்றுருப்போம். மறுபடியும் வந்து பிரேக் அவுட் ட்ரேடு, அந்த ட்ரேடு இந்த ட்ரேடுன்னு ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவோம், சரிங்களா? பழகுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த கொடுத்துருக்குற பதிவுகளை அந்த பிகினர்ஸ் புதியவர்களுக்காகன்னு ஒன்று கொடுத்துருப்பேன், அதை பாருங்கள். அதில் வந்து ஒவ்வொரு வீடியோவாக வரிசைப்படுத்தி போட்டிருப்பேன். அந்த வரிசை அப்படியே மாறாமல் பாருங்கள். அந்த ட்ரேடிங் சார்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும்னா அதை விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டும் கூட வந்து அனலைஸ் மாதிரி கொடுத்துருப்பேன். செகண்ட் அந்த ட்ரேடிங் வியூ சார்ட் செட்டப்னு சொல்லி செகண்ட் ஒன்று கொடுத்துருப்பேன். அது வந்து சார்ட்டில் சின்ன சின்ன கரெக்ஷனால எப்படி பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருப்பேன். அது மூணாவது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு விடுபட்டதை மட்டும் ஒன்று போட்டிருப்பேன் அதில். அதனால் ரெண்டாவது வீடியோ பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த செட்டப்ஸ் ஃபுல்லாகவே தெரிஞ்சிடும். ட்ரேடிங் வியூவில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை, தெரியலன்னா அதை வியூ பண்ணிக்கங்க. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கும். அதுக்கு பின்னாடி கொடுத்துருக்குற அந்த கான்செப்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கான்செப்ட் இருக்குது. சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு 1 2 பார்ட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Trend line 1 2 part, அதுக்கடுத்தது சாரி Trend line கிடையாதுங்க, Trend 1 2 part, Trend லைனில் ஒரு பார்ட் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இப்போ அதை எல்லாம் கம்பைன் பண்ணி தான் இப்போ இந்த பதிவு போட்டிருக்கேன். Trend plus support and resistance இதுகளை ஃபாலோ பண்ணாவே நம்மளுக்கு தெரியும். Trend லைனுங்கிறது இதே தாங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட உங்களுக்கு தெரியும் ஈஸி. அதாவது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இங்கேருந்து கீழேயே இழுத்து வந்திருக்கான் பாருங்க. இதை வந்து Trend line எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம நினைக்கிறது தான். இப்படி தான் எக்ஸாக்டாக வந்து டச் ஆகிட்டு போகணும்னாலாம் வச்சுக்க வேண்டாம். இப்படி போட்டு பார்த்தீங்கன்னால உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் முன்ன பின்ன ஏசல் போசலாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. நம்மளுக்கு வந்து இந்த ட்ரெண்டுக்குள்ளே போயிட்டுருக்கா, கரெக்டாக மேட்ச் ஆகிட்டு இருக்கா, இப்படி பழகினோன்னா போதுமானது. சரிங்களா? பழகுங்க, இதுக்கெல்லாம் பழகுனீங்கன்னாவே போதும், ட்ரேடு இதை வச்சே பண்ண முடியுங்க. ஒரு பாட்டத்தில் நம்ம பை எடுத்து பழகணும், ஒரு டாப்பில் செல் எடுத்து பழகணும். இந்த பழக்கத்துக்கு வந்து இந்த மெத்தடை மட்டும் பிக் பண்ணி பழகுங்க போதும். ட்ரெண்டை பிடிச்சி பழகிக்க மெயினாக. அதுக்கு அடுத்தது சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். இந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக கம்பைன் பண்ணோம்னாவே நம்ம என்ட்ரி எங்கே எடுக்கலான்னு ஒரு ஐடியா கிடச்சிரும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்க, பயிற்சி பண்ணுங்க. பயிற்சி பண்ண பண்ண தான் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்து கொஞ்சம் டைம் கொடுத்து அதை பயிற்சி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்தடுத்ததுக்கு போங்க. கண்டினியூவாக எல்லா வீடியோ பார்க்க வேண்டாம், ஒவ்வொரு வீடியோவை பாருங்கள். அதை முழுமையாக உங்களுக்கு புரிஞ்ச பின்னாடி அடுத்ததுக்கு போகலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு நான் அடுத்த வீடியோவில் பதிவு போடுவேன். சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.